தேங்க்யூத்த பத்திரிக்கையாளர் நடிகர் திரு பயல்வான் ரங்கநாதன் அவர்களை பேச அழைக்கிறேன் அழைக்கிறார் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் நேர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கம் என்னுடைய உறவுகளை ஒரு நாள் போன் வந்தது நான் தான் டைரக்டர் பால வித்தியநாதன் பேசுறேன் உங்களால கேள்விப்பட்டதே அவருக்கே ஷாக் ஆச்சு இல்ல சார் என்ன விஷயம் இல்லை நீங்க ஒரு கேரக்டர் பண்ணணும் நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னா தெரியும் தான் கூப்பிட்டு அதே மாதிரி இவத்த ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டைலாக் என்னங்கிறது முதல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவேன் அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அடிச்சேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருக்கு அசோசியேட் டைரக்டர் வந்து சொல்லிவிட்டு போறேன்ல அவருக்கு வேலையெல்லாம் போயிருக்காரு இந்த டைலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனா அப்பவே சென்சார் கட்டு வரணும் எனக்கு தெரியும் நான் சொல்லலை எல்லா நடந்த விஷயங்களையும் அவர் வசனமாக்கியிருந்தாரு அதனால இது மந்திரி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்ல அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்காரு யாரும் இந்த படத்துடைய போஸ்டர் பத்தி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய கோர்ஸ் கொடுத்திருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு என்று போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அரசியல் பேசுற படம் ஏன் அப்படி ஒரு கருத்து எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களேன் எதுக்குன்னா நீ அவ்வளவு துணிச்சலா நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளு கட்சியா இருந்த நிலையில எதிர்கட்சியா இருந்த நிலையில மாநில அரசா வந்த நிலையில மத்திய அரசா வந்த தாக்குறீங்க நாங்க ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க இதெல்லாம் எனக்கு முன்னளவுக்கு இதுல என்ன பத்தி நீங்க பேசவே இல்லனாரு நான் இன்னைக்கு அவரை பத்தி நல்ல தகவல் சொல்லிருக்கேன் ஜீவா பத்தி என் சொந்தக்காரர் இல்ல இந்த விஷயம் இருக்கு அவரு ஒரு அரசியல் கட்சிக்கு கழ்ச்சிக்கு போச்செயறாரு அவருக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஆஹ் அதான் ஏன் படிக்கல அரசியல் படத்துல நடிக்கிறதுனால அரசியல் கிடச்சல வழிக்கிறேன் அங்க அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம்னு நான் சொல்லணும் மாநில அரச கிழிகையும் கிழிச்சாரு அவனு அவனுடைய தலைவரே திமுக சார்பில கூட்டணி ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கள்லாம் எல்லாம் முதலமைச்சருக்கு போல என்ன ஆகும் நீங்க தலைவர் திமுக ஜெயிச்சவர் நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்கறேன் திமுக தயவு இல்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோடு தான் பேசுறேன் எனக்கு ஒரு விஷயம் இல்லைங்க இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ரொம்ப ரசிகர்கள் ஜாஸ்தி எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு எதிராகி பேசுறீங்க இதுதான் பேசுற மட்டும் கை அவங்க அந்த சொல்லி திருச்சி சார் நான் ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு நல்லா கத்தி கத்தி பேசுறீங்க கைத்த கவனிச்சிங்களா சொல்றீங்க

என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பத்தி கேள்வி கேட்டே என்ன சாிக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுது சரி நான் அதே மாதிரி நானும் பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவுசெய்து நீங்க என்னுடைய பதிவுல பாத்தீங்கன்னா அவர் அவர் தவறான தவறு சொன்னாரு சமீபத்துல அஞ்சு பதிவுல நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்மையிலே வந்திருக்கு சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்க தூக்கல பொடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் அவருக்கு நான் தப்பா பேசுனது மட்டும் பாக்குற நமக்கு தெரியல எப்படி அவர் சொல்லலாம் நான் அஞ்சு விஷயம் போட்டுக்க அரசியல்கார சேனல்ல போய் பாருங்க எல்லாம் உள்ள சாரையா இன்னைக்கு இன்னைக்கு நீங்க அரசியல் பேசுறேன்னு நான் அரசியல் பேசுவேன் இன்னைக்கு ஏன் கல் கல்லறதை அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகள் வச்சிருக்கிறது ஆயிரச்சியும் எதிர்கட்சிகள் எப்படி வந்து விட்டுவாங்க யாரும் குறிக்கீங்களா அப்படின்னா அது அரசியலாயிருக்கும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் அரசியல் சொல்றேன் அரசியல்களில் நாலு பதிவு போட்டுக்கேன் நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு எல்லாமே அரசை தான் ஆளுங்கட்சி மட்டும் சேர்த்து எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்க பேசிட்டு அதிகமா யாருக்கு தெரியுமா சீமானுக்கு சீமானுக்குத்தான் சீமான பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எழுது அது மட்டும் இல்ல வெளிநாட்டுல உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம கட்சி சீமான பத்தி பேசினா அவர் பேசினா ஏன்னா பார்க்கிறவங்களுடைய டேஸ்டே வேற பார்க்கறவங்களுடைய டேஸ்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சிலர் இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிற வார்த்தையை தப்பா நினைச்சிக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு தப்பா நினைச்சிக்கூடாது வார்த்தை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமா நான் பேசுறீங்க இந்த அதே மாதிரி ஜீவா வார்த்தை சொன்னாரு காசே தர மாட்டேங்க நடிச்சா அப்படின்ட்டு யாரும் சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால் வைத்திரியான்னு சொல்லணும் அவரே ஜீவானந்த என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டா ஷூட்டிங் வந்து எல்லாருக்கும் பைசா டான் டான் அடிச்சார் இனிமே எனக்கு கொடுத்தார் பேசுற தொழிலை கரெக்டா கொடுத்தாரு எந்த சந்தேகம் இல்லை நான் ஜீவா மாதிரிலாம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது கீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறாரு உண்மையா இல்லையா ஏட்ட கதையே சொல்லலை என்ன எவ்வளவு தினக்காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டாரயா அருமையா வந்து ஐம்பையார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியார் மாதிரி எழுதிட்டீங்க நான் முறை சொல்லிட்டேன் உண்மை இதுக்கு டைரக்டர் பள்ளி சொல்வாருன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்ல நானும் மற்ற சில விஷயங்களை பார்ப்போங்க பேசுறேன் ஏன்னா என்னுடைய காரில தான் நான் போயிருந்தேன் என்னுடைய காரணம் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லயும் ஒரு எழுத்து விடாம பார்ப்பாரு கமா போட்டா அந்த கமா போடணும் அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு கேரக்டர் பார்த்து தான் பார்த்து இனியா பொருள் எழுத்து கூட மற்றவர் பட்டாரு சாவடி சார் உண்மை ஏன்னா ஒரு டேரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவருக்கு இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃப்ளோவில் தான் உண்மை

அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லேயே நிறைய பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அவர்தான் என்கிட்ட சொன்னார் அவர்தான் பாவம் வயசான தெரிஞ்சது அவரும் சொன்னார் சார் என்ன சொல்றாரோ அதை கேட்டிருந்தேன் சுத்தம் அப்படின்ட்டு அதே மாதிரி மேனேஜர் மட்டும் பழைய அவர் மட்டும் அன்னை எப்படி தானே எப்படிதானே ரைட் ஓகே ஏன்னா நல்ல விட மேனேஜர் மட்டும் பழைய ஆழ ஒருத்தர் வச்சிருந்தாரு ஆனா அந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஜீவாவை தவிர வேற யாருமே தெரிஞ்சுமோ கிடையாது ஹீரோயினா எதுவுமே பார்த்ததே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ சாப்பிட்டு இருந்தாங்க ஜீவா பொறுத்தவரை எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் முப்பது வருஷம் அதிகமா இருக்கு இருபத்தஞ்சு வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தாரு ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலா வந்து ரஜினியுடைய ரசிகர் ரசிகர் மாதிரியா பேசுவாரு ரஜினி மாதிரி நடிப்பாரு ஆனா அந்த லோக்சபா இதுல பண்ணும்போதும் சரி அதுக்கப்புறம் ராஷ்டிரிய இதுல பண்ணும்போதும் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது இனி எப்போ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துகிட்டு இருக்காரு அவரு வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்க்கை தேங்க்யூ சார் டைமண்ட் பாபு சார் ஒரு ரெண்டு வார்த்தை சார்